நம்முடைய பைபிளில் வருஷம் என்பதை குறிப்பிடும் எபிரேய பதம் ஷானா என்பதாகும். இதன் அரமேய வார்த்தை ஷேனா என்பது. இதன் அர்த்தம் சூரியன் திரும்பி வருதல் என்பதாகும். எபிரேய நாள்காட்டியிலும் பனிரெண்டு மாதங்கள் உண்டு. அதன் முதலாவது மாதத்தின் பெயர் ஆபிப் ஆகும். யூதர்களின் சிறையிருப்புக்கு பின்னர் இந்த மாதம் நிசான் என்று அழைக்கப்பட்டது. ஆபிப் என்ற வார்த்தைக்கு கதிர் அல்லது பயிர் என்று பொருள். இது எபிரேய அரசாங்க நாள்காட்டியின் ஏழாவது மாதமாகும். அவர்களுக்கு பொதுவாக பயன்படுத்துகிற நாள்காட்டி மற்றும் அரசாங்க நாள்காட்டி என இரண்டு வகை நாள்காட்டிகள் உண்டு. இந்த ஆபிப் என்கிற மாதத்தில் மிகவும் ஆச்சரியமான பைபிள் வரலாற்று சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. அவற்றை பார்த்தால் நாம் மிகவும் ஆச்சரியப்படுவோம். முடிந்தால் இவற்றை குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். ஆபிப் மாதத்தின் முதலாம் நாள் இந்த மொத்த பிரபஞ்சத்தின் சிருஷ்டிப்பின் துவக்க நாளாகும். தல்மூத் தரும் தகவலின்படி முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோர் இறந்த நாளாகும். இந்த நாளில் ஆசரிப்பு கூடாரம் ஸ்தாபனம் பண்ணப்பட்டது. ஆரோனின் இரண்டு குமாரர் மரணித்த நாள். அந்நிய ஸ்திரீகளை திருமணம் செய்த காரியத்தை எஸ்றா விசாரித்த நாள். எதிர்கால பரிசுத்த ஸ்தலத்துக்கு பாவநிவிர்த்தி செய்யும் நாள். பாபிலோனிலிருந்து எஸ்றா புறப்பட்ட நாள். ஜலப்பிரளயத்தால் உண்டான தண்ணீர் வற்றி போன நாள். ஆபிப் மாதத்தின் ஏழாம் நாள் யோசுவா எரிகோவுக்கு இரண்டு வேவுகாரரை அனுப்பிய நாள். ஆபிப் மாதத்தின் பத்தாம் நாள் மிரியாம் மரணித்த நாள். பஸ்கா ஆட்டுக்குட்டியை தெரிந்தெடுக்கும் நாள். இஸ்ரவேலர் யோர்தானை கடந்த நாள். ஆபிப் மாதத்தின் பதிமூன்றாம் நாள் யூதரை அழிக்க ஆமான் கட்டளை பிறப்பித்த நாள். ஆபிப் மாதத்தின் பதினான்காம் நாள் அந்தி நேரத்தில் பஸ்கா அடிக்கும் நிகழ்வு நடக்கும். ஆபிப் மாதத்தின் பதினைந்தாம் நாள் ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறந்த நாள். முதல் அறுவடை தொடங்கும் நாள். அன்று முதல் ஏழு நாள் புளிப்பில்லா அப்பப் பண்டிகை கொண்டாடப்படும். இஸ்ரவேலர் எகிப்தை விட்டு புறப்பட்ட நாள். முதற்பலன் கதிர்கட்டு அசைவாட்டுதல் நிகழ்வின் நாள். எகிப்தியர் தலைச்சன்களை அடக்கஞ்செய்த நாள். எஸ்தர் ராஜாவாகிய ஆகாஸ்வேருவையும் ஆமானையும் விருந்துக்கு அழைத்த நாள். ஆபிப் மாதத்தின் பதினாறாம் நாள். இந்த நாளிலிருந்து மன்னா பெய்யாமல் நின்றது. எஸ்தரின் இரண்டாம் நாள் விருந்து நடந்த நாள். சதிகார ஆமான் தூக்கு மரத்தில் தூக்கி போடப்பட்ட நாள். எசேக்கியாவின் நாட்களில் ஆலயம் சுத்திகரித்து முடிக்கப்பட்ட நாள். ஆபிப் மாதத்தின் பதினேழாம் நாள் நோவாவின் பேழை அரராத் மலையின் மேல் தங்கிய நாள்.
ஆபிப் மாதத்தின் இருபத்தொன்றாம் நாள் செங்கடல் இரண்டாகப் பிரிந்த நாள். ஆபிப் மாதத்தின் இருபத்தாறாம் நாள் யோசுவா மரித்த நாள். ஆபிப் மாதத்தின் இருபத்தெட்டாம் நாள் எரிகோவுக்கெதிரான யுத்த நாள். மேலும் இந்த ஆபிப் மாதமானது நெகேமியா அர்ச்சஷ்டா ராஜாவுக்கு திராட்சரசம் எடுத்துக் கொடுத்த மாதம். இது யோர்தான் கரைபுரண்டோடும் மாதமாகும். இந்த மாதத்தில்தான் சணல், வார்கோதுமை, கோதுமை ஆகியவற்றின் அறுவடை துவங்கும். ஒரு வருடத்தின் துவக்க மாதத்தில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது பாருங்கள். மீண்டும் நல்ல தகவல்கள் நிறைந்த செய்தியுடன் சந்திப்போம். ஆமென்.